அண்ணா வணக்கம். பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர் லோகநாதன். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகணத்துப்பாளையம். இங்கே தான் நம்ம ஒரு 8 வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய செல் நம்பர் 97 87 155 461. என்னுடைய 8 வருஷத்த அனுபவத்தான் வந்து லோகு இயற்கை விவசாயம் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் பதிவிட்டுக்கிட்டு வர்றோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இன்றைக்கி விவசாயிகள்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாணி பாசி கரைசல் தான் இன்றைக்கி வாங்கிட்டு போய் பயன்படுத்துகிற விவசாயிகள் அத்தனை பேருமே நல்லா இருக்குது, மண் பொது பொதுன்னு இருக்குது, மண்ணில் நுண்ணுயிரி பெருக்க நல்லா இருக்குது, மண்ணில் இருக்கக்கூடிய சத்தை செடிக்கு எடுத்து கொடுக்குது, செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது, நல்ல ஈல்டை கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அதை நம்ம அவங்க ரிசல்ட் வர்றத வீடியோ எடுத்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. அதையும் வந்து நம்ம லோக இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இயற்கைக்கு வந்த புதுசில் வெறும் சாணியை கரைச்சி விடுவேன். அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா இதெல்லாம் ஃபுல்லாக கொடுத்தேன். ஏன்னா நம்மக்கிட்ட நாட்டு மாடு இல்லாதனால ஒன்று ஒன்றையும் நம்ம வெளியில் போய் வாங்கிட்டு வந்து சாணி யூரின்னு பிடிச்சிட்டு வந்து தான் பண்ணோம். ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. அதே சமயத்தில் செலவு அதிகமாகவும் இருந்துச்சு. அதே சமயத்தில் ட்ரிப்பில் கொடுக்கும்போது இதெல்லாம் அடைச்சிச்சு. அதுக்கு மாற்றாக தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசலை கண்டுபிடிச்சி அதை பயன்படுத்த முடியும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதை பயன்படுத்திட்டு இருந்தப்போ செலவு அதிகமாக இருந்துச்சு. இப்போ அந்த செலவை விட செலவு அதில் பண்ணுறதை விட 10ல் 1 பங்கு தான் அதுக்கு செலவு. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ விட இது நமக்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா இது என்னுடைய அனுபவ பதிவு, என்னுடைய காட்டில் நான் பயன்படுத்தினதை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ அந்த ரிசல்ட்டை விட இப்போ எனக்கு இதுலேயே ரிசல்ட்டு நல்லா இருக்குது. இப்போ அதனால தான் இப்போ நீங்களும் கண் கூட பாருங்கள், எடுத்து நம்ம போடுறோம். ஏன்னா இது செலவே இல்லாத விவசாயம், மக்கள் ஒவ்வொருத்தரும் பயன்படுத்திக்கணும். ஏன்னா நாட்டு மாடு இருந்தால் தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும் அப்படின்ட்டு சில பேர் இயற்கை விவசாயம் பண்ணாமல் இருந்தீங்க. இப்போ நாட்டு மாடு இல்லை, ஜீவாமிர்தம் இல்லை, பஞ்சகாவியா இல்லை அப்படிங்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் எடுக்கிற ரிசல்ட்டை விட ஈஸியாக எடுக்கலாம், செலவும் கம்மியாக எடுக்கலாம். இதை வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் காட்டுக்கு பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் வரும். ஈஸியாக நீங்கள் எவ்வளோ காடு வச்சுருந்தாலும் அருமையாக நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா புண்ணாக்கு கரைசல். இந்த அனைத்து விதமான புண்ணாக்கி உள்ளுக்குள்ளே போட்டு ஒரு 200 லிட்டர் பேரலில் ஒரு 20 கிலோ போட்டு சாணப்பாசி கரைசல் ஒரு 5 லிட்டர் உள்ளே ஊற்றி, அல்லது 5 லிட்டரோ 10 லிட்டரோ நம்ம டெவலப் பண்ணதை எடுத்து உள்ளே ஊற்றி நல்லா மல்டிப்ளை பண்ணி காலை மாலை கலக்கி விட்டோம்னா நல்லா மல்டிப்ளை ஆயிரும். அதை வந்து நம்ம எடுத்து செடிகளுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா என்பிகேவும் கிடச்சிக்கு, செடிக்கு எதிர்ப்பு சக்தியும் கிடச்சிக்கும், பூக்களும் நிறையா பூக்கும். நம்ம 20 கிலோ போட்டாலும் இந்த சாணப்பாசி கரைசல் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு 30 கிலோவோ 40 கிலோவோ நம்ம வச்சிருக்க வச்சிருக்க அதனுடைய சத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நம்ம வெயிலில் தான் வைக்கிறோம். அப்படிங்கிற அது வெயிலில் இருக்கக்கூடிய சத்து, காற்றுல இருக்கக்கூடிய சத்து, ரெண்டாவது மண்ணில் கொடுக்கும்போது மண்ணில் இருக்கக்கூடிய சத்து, நமக்கு இது மாதிரி 80% சத்து நமக்கு ஈஸியாக கிடச்சிக்கும். அதனால தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டாசு. நம்ம பொட்டாசுனாவே கடையில் தான் போய் வாங்கிட்டு வருவோம் அந்த பொட்டாசு. ஆனால் இப்போ வந்து நம்ம வாழைப்பழத்துலேயே வந்து ஒரு 200 லிட்டர் பேரலுக்கு ஒரு 20 கிலோவுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். சாணப்பாசி கரைசல் நம்ம தயார் பண்ணி வச்சதில் 5 லிட்டரோ 10 லிட்டரோ உள்ளே ஊற்றி நல்லா கலக்கி விட்டு அதை ஒரு வாரம் வச்சுருந்து 10 நாளைக்கு மேலே எடுத்து நம்ம காட்டுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா பொட்டாசு அவ்வளோ அருமையாக கேட்குது. வாழைக்கு சூப்பராக இருக்குது, மல்லிகைப்பூக்கு நல்லா வெயிட் வருது. அதை விட குச்சிக்கிழங்குக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பாயிண்ட் நல்லா வருது. இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கும் போது இதுதாங்க நம்ம சுயசார்பு விவசாயம். அடுத்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு கரைசல். நம்ம சுண்ணாம்பு கல் இருக்குது பார்த்திங்களா, அதை வாங்கி ஊற வச்சு ட்ரம்மில் போட்டு கலக்கிட்டு ஒரு 2 நாள் வச்சுருந்து காட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சுண்ணாம்பு வந்து மண்ணில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பூஞ்சான வகைகளே அழிச்சிடும். அதே சமயத்தில் செடிக்கு வந்து எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும், சுண்ணாம்பு சத்தும் கொடுக்கும். அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு போடையில் சுண்ணாம்பு வச்சு தான் போடுவாங்க. அவங்கெல்லாம் அவ்வளோ உடம்புல ஸ்ட்ரென்த் இருந்துச்சு. அந்த சுண்ணாம்பு சத்து மண்ணுக்கு தேவைப்படும். அதனால் சுண்ணாம்புலேயும் நம்ம இதை தயாரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் பார்த்திங்கன்னா நம்ம கிட்டேயே இருக்கக்கூடிய பொருள் தான். கிட்டேயே இருக்கக்கூடிய பொருளையே நம்ம விட்டுட்டு நம்ம இயற்கை விவசாயம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா நண்பர்களாக சொல்கிறது கடையில் தான் போய் வாங்கிட்டு வராங்க. கடைசியாக கணக்கு பாக்கியில் அதில் ஒன்றுமே மிச்சம் ஆகிறதில்ல. இப்போ மல்லியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செடியை காட்டுப்பா, இதெல்லாம் பாருங்கள். நம்ம இப்போ 8 வருஷமாக இயற்கையில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கொண்டு வா பாருங்கள், இதில் ஒரு இதில் எப்படி எவ்வளோ மொக்கு இருக்குது, எவ்வளோ அரும்புன்னு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு இருந்ததுன்னா மட்டும்தான், அப்படியே செடியை காட்டு, இருந்ததுன்னா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும், செலவை குறைக்க முடியும். இது பார்த்திங்கன்னா நம்ம மல்லிகைப்பூக்கெல்லாம் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால தான் நமக்கு நல்ல ஈல்டு கிடைக்குது. அதே சமயத்தில் அந்த பேனு, புழுவு, மொக்கு கருகள், இந்த மாதிரியான பிரச்சனைக்கு, இந்த மாவு பூச்சி, இந்த மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் உயிர் உரம் பயன்படுத்துகிறோம். அந்த உயிர் உரம் நானே தயாரித்து நானே பயன்படுத்திக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடுது, செலவு மிச்சம் நம்மளே உற்பத்தி பண்ணுறதுனால. அந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம ஈஸியாக முடிச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே மிச்சம். இதே நீங்கள் மருந்து கடையில் போய் வாங்கி அடித்தா ஒரு 10 லிட்டர் டேங்க் வாங்கி அடித்தோம் அப்படின்னம்னா குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்கு மேலே தான் செலவாகுது. அதே நம்மளே தயார் பண்ணி கொடுக்கையில் பார்த்திங்கன்னா அதே 10 லிட்டருக்கு ஒரு 20 ரூபாய்க்குள்ளே தான் செலவாகும். ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்ம ரெகுலராக பயன்படுத்த பயன்படுத்த பார்த்திங்கன்னா செலவு ரொம்ப குறைஞ்சிடும், ஈல்டு அதிகமாக வரும், மண் மாறும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறதுனால தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இது என்னுடைய அனுபவ பதிவு தான். நான் என்ன பண்ணுனேன், எனக்கு என்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறத நேரடியாக எடுத்து லோக இயற்கை விவசாயிங்கிற யூடியூப் சேனலில் போடுறோம், பாருங்கள். நீங்கள் ஈஸியாக இயற்கைக்கு மாறுங்க, செலவே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் காட்டுக்கு மாறி பாருங்கள். இதை வாங்கி இந்த கொடுத்து பாருங்கள், எப்படி உங்களுக்கு மாற்றம் தெரியுதுன்னு பார்த்தீங்க. ஏன்னா இதில் செலவு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாணி பாசி கரைசலை பயன்படுத்துறதுனால இப்போ நம்ம மரவள்ளிக்கு நம்ம பயன்படுத்திக்கிறோம். இதெல்லாம் தண்ணி பஞ்சு 2 மாதத்துக்கு மேலேயே ஆகுது. ஆனால் நமக்கு இங்கே மேட்டூர் டேம் தண்ணிங்கிறதுனால, டேமில் தண்ணி இல்லாதனால தண்ணி பாய்க்க முடியல. அப்படி பாய்க்க முடியாத சூழ்நிலையிலையும் அது வந்து வறட்சியை தாங்கி வளருது. காரணம் மண் வந்து பொது பொதுன்னு ஆயிடுச்சு. அந்த மண்ணை கட்டு எவ்வளோ காஞ்சி கிடக்குதுன்னு, மண் வந்து பொது பொதுன்னு ஆயிடுச்சு.
பஞ்சு மாதிரி ஆகிறதுனால தண்ணி கொஞ்சம் வந்தாலும் அது இழுத்து வச்சுக்குது. இன்னொன்று அதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண் பொது பொதுனாகி நுண்ணுயிர் பெருக்க ஆயிடுச்சுனாவே உங்களது மண்ணில் வந்து சூரிய ஒளி பட்டதுன்னா அந்த சூரிய ஒளியில் இருக்கிற சக்தி டேரெக்டாக மண்ணுக்குள்ளே போயிடும். ஆனால் பூமி இருவலாக இருந்ததுன்னா தான் ஹீட் ஏறி செடி வாடும். ஆனால் நம்ம மண் பொது பொதுப்பு இருக்கிறதுனால செடி வாடினாலும் காயறதில்ல. அந்த அளவுக்கு நம்ம மண்ணை மாற்றி இருக்கிறோம். இதையா வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறோன்னா எல்லாருமே ஃபோன் பண்ணி, அண்ணா இதை நீங்கள் மல்லிகைப்பூ செடி காட்டில் இருந்து எடுத்து போடுறீங்க, மல்லிகைப்பூக்கு மட்டும் பயன்படுத்தலாமான்னு கேட்குறீங்க. இல்லைங்க, மல்லி, கரும்பு, வாழை, நெல், பருத்தி, மல்லி, ரோஸு, இந்த மாதிரி அனைத்து விதமான பயிரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் இருந்து முளைச்சி வெளியே வருது பார்த்தீங்களா, அனைத்து விதமான பயிருக்கும் பயன்படுத்தலாம். அதை கொடுப்போம். இதாங்க சாணப்பாசி கரைசல். இந்த 1 லிட்டர் இருந்தால் போதும், மண்ணை பொன்னாக்கிடலாம். நம்ம செடிக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தாராளமாக கொடுக்கலாம். இதை வச்சு தான் நம்ம இந்த அளவுக்கு நம்ம ஜெயிச்சிருக்கிறோம். நம்மளுடைய இயற்கை விவசாய லோக இயற்கை விவசாய யூடியூப் சேனலை பாருங்கள், அதில் எல்லா பதிவும் போட்டிருக்கிறோம். இந்த சாணப்பாசி கரைசல் என்னென்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1 லிட்டர் இருந்துனாவே போதும். இதை வந்து நம்ம 200 லிட்டராக மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதை மல்டிப்ளை பண்ணினதுலேருந்து எடுத்து மீனமிலம் போடலாம். அதாவது மீனமிலம் பார்த்தீங்கன்னா நார்மலாக பழைய மீனமிலமெல்லாம் வந்து 40 நாளைக்கு மேலே ஆகணும். 10 கிலோ சர்க்கரைனா 10 கிலோ கழிவு போடணும். நிழலில் தான் வைக்கணும். ஆனால் இது வந்து அப்படி கிடையாதுங்க, வெயிலில் தான் வைக்கணும். 10 கிலோ கழிவு நம்ம சாணப்பாசி கரைசல்லேருந்து ஒரு 5 லிட்டர் எடுத்து ஊற்றி மீதி தண்ணியை ஊற்றி 10 கிலோ கழிவுக்கு ஒரு 2.5 அல்லது 3 கிலோ வெல்லம் போட்டால் போதும். காலை மாலை கலக்கி விடணும். 7 நாளையில் மீனமிலம் தயாராகிடும். அதில் பழைய மெத்தடில் பார்த்தீங்கன்னா மீன் கழிவெல்லாம் கரையாமல் கிடக்கு. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நறுசாக கரைஞ்சிடும். அதில் வந்து சும்மா அந்த வேஸ்டேஜ் 10 கிலோ போடுற பக்கம் 1 கிலோ மட்டும்தான் இருக்குது, மீதி எல்லாமே கரைஞ்சது. இதை வந்து நம்ம எடுத்து ட்ரிப்லேயும் கொடுக்கலாம், வாய்க்கால் பாசனத்துலேயும் கொடுக்கலாம். எவ்வளோ நாள் வேணாலும் வச்சிருக்கலாம். வருஷ கணக்கில் வச்சுருந்தாலும் இது கிடாது. வச்சிருக்க வச்சிருக்க இதனுடைய சத்து அதிகமாகிட்டு தான் போகும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம புண்ணாக்கு கரைசல் NPK தயாரிக்கலாம். அனைத்து விதமான புண்ணாக்கும் போட்டு நம்ம சாணப்பாசி கரைசலை ஒரு 5 லிட்டர் உள்ளே ஊற்றி 200 லிட்டரில் போட்டு வெயிலில் வச்சோம்னா ஒரே வாரத்தில் தயாராகிடும்.